ிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித்தலைவர் பொன்மண்செம்பர் டாக்டர் எம் ஜி ஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் ஜார்கேமா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே உருகி தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து விடியம்பா அவங்க வீட்டை நான் பேசிகிட்டு இருக்கேன் இந்த விஎன் ஜானிகம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம் பி அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதநாட்டு இளவரசி ஐ திங் நைன்டீன் ஃபார்ட்டிஸ் எண்டில் அந்த படம் திங்களே வந்தது அந்த டைத்தில் வந்து வி என் ஜானிகம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் முன்னன் நட்சத்திரம் எம்ஜிஆர் சேரே வந்து அவர் வந்து ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்போதான் அப்போதான் அவர் ஹீரோ வர்றாரு அப்போவே வந்து அது எம்ஜிஆர் பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் மா மனிதர் அதனால் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலித்து மணந்தார் கடைசி வரைக்கும் அவர் வந்து அவ்வளோ சந்தோஷமா பாதுகாப்பா அவரை மட்டும் வந்து பார்த்து இதை இதே தெரியும் இந்த ராமபுரம் தோட்டம் அஞ்சாறு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனால் கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் முன்னூறு பேர் செலவு சாதாரணமா சாப்பிடுவாங்க அப்படி சும்மா ஏதோ சாம்பார் சாதம் தேசம் தோட்டம் அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான்வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனால் அவர் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய மேற்பாடு தான் நடக்கும் காய்கறி இருந்து சமைக்கலருந்து இருந்து எல்லாமே அது சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு உலகத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து ஸ்தீங்க அவர் இருந்தவர் இப்போ வந்து ஏடிஎம்கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த ராய்ஸரோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச படம் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது மண்டபம் அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அவங்க வந்து அது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவ்வளோ பெரிய ஒரு வெள்ளல் குணம் படைத்தவர் எப்பவுமே வந்து பொதுவேல வேலை வெள்ளல் குணம் ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு அஞ்சாவது பார்த்துக்கிறது அந்த சமயம் அந்த மாதிரி தான் அதிசயம் அவர் இருந்தார் ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா என்டிடி அதை இதில் வந்துட்டு இந்தியா சார் வந்து உண்ணாவது இருக்கும் போது அந்த குழு வந்திருந்தார் கடைசி நாளில் வந்து ஒரு தடவை கல்யாணத்துக்கு தான் போவாங்க நீங்கள் அவ்வளோதான் நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன் ஸோ முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் ராகவேந்திரா படம் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க அது ராகவரா போரா எம்ஜிஆர் சார் பார்த்தாருன்னு சொன்னால் அது வந்து டேக்ஸ் கமிஷன் வாங்கிடலாம் நல்லாயிருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கொடுப்பாரு பார்ப்பாருன்னு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகசங்கத்து ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையாரு கூட வந்தாங்க அப்பதான் நான் முதல்ல பார்த்தது படம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மா வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆயிருக்கும் போது வள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து மேலே இருந்து அவர் பத்தி நான் பேசுறேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு இந்த அவருக்கு இந்த தத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு ஒரு வீடு மந்திரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்க ஒரு வீட்டுல அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங்

காஃபி போட்டு இது கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து படம் பார்த்தது தான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க இந்த மாதிரி ராஜா படம் பார்த்த பிறகு அவரு எம்ஜிஎஸ் அவர்கள் சரியா ஒரு பதினஞ்சு அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க இந்திய ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படியே ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்டு எல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞரு அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்தை கொண்டு இதாகிறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைத்தல் அவருக்கு சொல்றாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அது வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது விவசாயத்துல வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அந்த அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதுல வந்து ஈடுபாடு இஷ்டமே இல்லை சூழ்நிலை வந்து ரெட்டை வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கே ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில அது அது மறைக்க வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படுத்துவ சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து சரியில வந்து நான் வந்து பன்னேல வந்து அரசியல் நான் வரேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சு நிறைய பேர் ஒரு ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம மதிப்பாங்க எல்லா எல்லாமே எழுந்து வந்து போட வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா அப்படின்னு தெரியாது ராமகிருஷ்ண பிரதம் சொல்ல சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும் போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவு வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால சந்தோஷம் சந்தோஷ திருப்தியா நிவேசம் பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்னா அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்க சந்தோஷமாக அதை திருப்தி அப்படின்னு சொன்னால் அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதாமி அவரை கூப்பிட்டு இந்த பறமா இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்கள் தான் கரெக்டு நீங்கள் இந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த ஒரு அதை வந்து அவரை வந்து ஸ்தாபித்த அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அது வந்து இன்னும் பிரசாகிறதுக்கு முன்னால் தான் முடியும் என்னால் அது முடியாது எங்கே சைன் பண்ண சொல்லு நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டை வேலையும் வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா கிட்ட அதை ஒப்படைத்து அரசியல் வந்து ஒதுங்கிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையா கொண்டாடுறது வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமா எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனம் வந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக வாழ்த்து காணொலி விளங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய விழாவின் மார்பிலே பலத்த கரைகொளி எழுப்பி நன்றி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்